வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். நவராத்திரி கொலுவிற்கு இன்னும் பத்து நாட்களே உள்ளன. நவராத்திரி கொலுவின் தாத்பரியத்தை இப்பதிவில் காண்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலேன்னா உடனே பண்ணுங்க, மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க கொலுவுக்கு போகலாம். முதல் முறை கொலு வைக்கிறவங்க என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு இன்னொரு பதிவுல பார்ப்போம். தமிழில் கொலு என்றால் அழகு என்று பொருள். நவராத்திரி சமயத்தில் அழகிய பொம்மைகளை அழகான முறையில் படிப்படியாக அடுக்கி வைத்து இறைவனை வழிபடும் அழகுமிக்க முறையையே கொலு என்று சொல்கிறோம். இந்த படிக்கட்டுகளின் எண்ணிக்கை ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும் என்பது மரபாகும். எனவே அவரவர் வசதிக்கேற்ப மூன்று, ஐந்து, ஏழு அல்லது ஒன்பது படிக்கட்டுகள் அமைத்து அவற்றில் கொலு பொம்மைகளை வைப்பார்கள். நவராத்திரியின் ஒன்பது நாட்கள் ஒன்பது இரவுகள் நடைபெறும் பண்டிகையானபடியால் நவராத்திரி என்று இப்பண்டிகையை அழைக்கிறோம். எனவே பண்டிகையின் ஒன்பது நாட்களை குறிக்கும் விதமாக ஒன்பது படிக்கட்டுகள் அமைக்கப்படுகின்றன என்று சிலர் சொல்கிறார்கள். நவராத்திரி பண்டிகையை கொலு பண்டிகை என்று அழைப்பது இப்பண்டிகைக்கே உள்ள தனிச்சிறப்பு. நவராத்திரி பண்டிகையின் நோக்கமே இக பர வாழ்வியல் உயர்வுதான். அந்த உயர்வை படிகள் மூலம் விளக்குவதே கொலுவின் முக்கிய அம்சம். இந்த படிகள் ஒன்றை படையில் அமைந்திருக்க வேண்டும். அவை ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது. அவரவர்களின் இடம், பொருள் ஆகியவற்றின் வசதியை பொறுத்து இந்த எண்ணிக்கைகளில் படிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் பொம்மைகளை வைப்பதில் ஒன்பது படிமுறையை பின்பற்ற வேண்டும். உயிரினங்கள் ஓரியறி முதல் ஆறறிவு மனிதன் வரை வளர்ச்சி அடைவதையே இந்த படிகள் நினைவுபடுத்துகின்றன. மனிதன் தன் எண்ணம், செயல்களால் மேலும் உயர்ந்து இறை நிலையை அடைய வேண்டும் என்பதையும் கொலு பொம்மைகள் நினைவுறுத்துகின்றன. ஒன்றாம் படி. ஓரறிவு உயிர்களான புல், செடி, கொடி போன்ற தாவரங்களின் பொம்மைகளை படி ஒன்றில் வைக்க வேண்டும். இது தவிர பொதுவாக கொலுவைக்கும் இல்லங்களில் படிகளுக்கு கீழே பூங்கா அமைப்பது உண்டு. இரண்டாம் படி. ஈரறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகளை வைக்கலாம். அந்த காலத்தில் தென்னைகளில் அமர்ந்து சோழி உருட்டி விளையாடுவது வழக்கம். இந்தச் சோழிகளையும் சோழிகளால் செய்யப்பட்ட பொம்மைகளையும் இரண்டாம் படியில் வைக்கலாம். மூன்றாம் படி. மூன்றறிவு உயிர்களான கரையான், எறும்பு, சிறு பூச்சிகள், மண்புழு ஆகியவற்றின் பொம்மைகளை மூன்றாம் படியில் வைக்க வேண்டும். நான்காம் படி. நான்கறிவு உயிர்களான நண்டு, வண்டு, பட்டாம்பூச்சி ஆகியவற்றின் பொம்மைகளை வைப்பது சிறப்பு. ஐந்தாம் படி. ஐந்தறிவு உள்ள மிருகங்கள், பறவைகள் ஆகியவற்றின் பொம்மைகளை அழகுற வைக்கலாம். ஆறாம் படி. ஆறறிவு மனிதர்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும்.
தலைவர்கள், சாதனையாளர்கள் ஆகியோரின் உருவங்களை வைத்தால் இல்லத்துக்கு வரும் விருந்தாளிகள் அச்சிலைகளில் உள்ளவர்களின் சாதனைகளை நினைவு கூற முடியும். ஏழாம் படி. மனித நிலையிலிருந்து உயர்நிலையை அடைந்த சித்தர்கள், ரிஷிகள் ஆகியோரை வைக்க வேண்டும். ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், ரமணர், வள்ளலார் ஆகியோரின் பொம்மைகளை வைக்கலாம். எட்டாம் படி. தேவர்கள், அஷ்டதிக் பாலகர்கள், நவகிரக அதிபதிகள், இந்திரன், சந்திரன் ஆகிய தெய்வ உருவங்களை மண் பொம்மைகளாக வைக்கலாம். ஒன்பதாம் படி. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் தேவியருடன் அமர்ந்திருக்கும் சிலைகளை இந்த உச்சிப்படியில் வைக்க வேண்டும். இவற்றின் நடுவில் ஆதி பராசக்தி இருக்குமாறு அமைக்க வேண்டும். இங்கே பூரண கும்பத்தை வைத்து நிறைவு செய்யலாம். பார்வதியின் ஒன்பது வடிவங்கள். நவராத்திரியில் ஒன்பது வடிவங்களில் பார்வதி தேவி வழிபடப்படுகிறாள். ஒன்று மலையரசனின் மகளான சைலபுத்ரி. இரண்டு தட்சனின் மகளான பிரம்மசாரிணி. மூன்று சிவனை மணந்த சந்திரகாந்தா. நான்கு செழிப்பினை நல்கும் கூஷ்மாண்டா. ஐந்து முருகனின் தாயான ஸ்கந்தமாதா. ஆறு வீரத்தின் வடிவான காத்யாயினி. ஏழு உக்கிர வடிவுடைய காலராத்திரி. எட்டு சாந்தமே வடிவான மகாகௌரி. ஒன்பது சித்திதாத்ரி அல்லது சரஸ்வதி ஆகிய அந்த ஒன்பது வடிவங்களை நினைவூட்டும் விதமாக ஒன்பது படிக்கட்டுகள் அமைக்கப்படுகின்றன என்பது சிலரின் கருத்தாகும். மகாலட்சுமியின் ஒன்பது வடிவங்கள். வைணவ நெறியில் நவராத்திரியில் உள்ள ஒன்பது நாட்களும் மகாலட்சுமியின் பல்வேறு வடிவங்களுக்கென்று அர்ப்பணிக்கப்படுகின்றன. ஒன்று ஆதிலட்சுமி, இரண்டு தனலட்சுமி, மூன்று தானியலட்சுமி, நான்கு சந்தானலட்சுமி, ஐந்து ஐஸ்வர்ய லட்சுமி, ஆறு கஜலட்சுமி, ஏழு வீரலட்சுமி, எட்டு விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளுக்கு நவராத்திரியின் முதல் எட்டு நாட்கள் அர்ப்பணிக்கப்படுகின்றன. மகாநவமி என்று சொல்லப்படும் ஒன்பதாம் நாள் ஹயக்ரீவரின் மடியில் அமர்ந்திருக்கும் லட்சுமிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. எனவே அஷ்டலட்சுமிகளையும் லட்சுமி ஹயக்ரீவரையும் குறிக்கும் விதமாக ஒன்பது படிக்கட்டுகள் வைக்கப்படுகின்றன என்றும் சொல்வதுண்டு. நவக்கிரகங்கள். கிரகங்களின் எண்ணிக்கை ஒன்பதாக இருப்பதால் அவற்றின் சாந்திக்காக ஒன்பது வரிசைகளில் கொலு வைக்கப்படுவதாகவும் சொல்வார்கள். நவம்பர் ரசங்கள். காவியங்களில் ஒன்பது வகையான ரசங்கள், சுவைகள் உள்ளதாக பெரியோர்கள் கூறுவர். ஒன்று காதல், இரண்டு நகைச்சுவை, மூன்று கோபம், நான்கு கருணை, ஐந்து அழுகை, ஆறு அச்சம், ஏழு வீரம், எட்டு வியப்பு, ஒன்பது சாந்தம் ஆகிய இந்த ஒன்பது சுவைகளுள் ஒவ்வொரு சுவையையும் ஒவ்வொரு படிக்கட்டின் மூலம் வெளிப்படுத்தும் விதமாக ஒன்பது படிக்கட்டுகள் வைப்பதாகவும் சொல்வார்கள்.
வாழ்க்கையில் இன்பம், துன்பம் உள்ளிட்ட அனைத்தும் கலந்தே இருக்கும் என்ற வாழ்க்கை பாடத்தை இது நமக்கு உணர்த்துகிறது. நவம்பர் ரத்தினங்கள். வைரம், வைடூரியம், முத்து, மரகதம், மாணிக்கம், பவளம், புஷ்பராகம், கோமேதகம், நீலம் ஆகிய ஒன்பது ரத்தினங்களைக் கொண்டு அலங்காரம் செய்வது மிகவும் சிறப்பானதாகச் சொல்லப்படுகிறது. எனவே அந்த ஒவ்வொரு ரத்தினத்துக்கும் ஒரு படிக்கட்டு என்ற ரீதியில் ஒன்பது படிக்கட்டுகள் அமைத்து கொலு வைப்பது நவரத்தினங்களால் அலங்கரிப்பதற்கு சமமானதாகும் என்பது அலங்கார சாஸ்திர வல்லுநர்களின் கருத்தாகும். மூன்று குணங்கள், மூன்று படிகள். சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம் என்று மூன்று விதமான குணங்கள் உண்டு என்பதை நாம் அறிவோம். சாந்தமாக இருக்கும் நிலை சத்துவ குணமாகும். காமம், கோபம் நிறைந்த நிலை ரஜோ குணமாகும். சோம்பலும் தூக்கமும் கொண்ட நிலை தமோ குணமாகும். கொலுப்படிகளில் உள்ள ஒன்பது படிக்கட்டுகளுள் கீழே உள்ள மூன்று படிகளில் மளிகை கடைக்காரர், காவலாளி போன்ற பொம்மைகளும் உணவு வகைகளும் தாவரங்களும் வைக்கப்படும். அம்மூன்று படிகளும் தமோ குணப்படிகள் என்று சொல்வார்கள். நடுவில் உள்ள மூன்று படிகளில் தேவர்கள், தேவதைகள், மன்னர்கள் உள்ளிட்டவர்களின் பொம்மைகள் வைக்கப்படும். இம்மூன்றும் ரஜோ குணப்படிகளாகும். மேலே உள்ள மூன்று படிகளில் இறைவன் இறைவியின் வடிவங்கள் வைக்கப்படும். அந்த மூன்றும் சத்துவ குணப்படிகளாகும். தமோ குணம் மற்றும் ரஜோ குணத்திலிருந்து ஒரு மனிதன் உயர்ந்து சத்துவ குணத்தை அடைய வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. மூன்று, ஐந்து அல்லது ஏழு படிக்கட்டுகள் கொண்ட கொலு வைத்தாலும் அவற்றுள் கீழே உள்ள ஒரு சில படிகள் தமோ குணத்தை குறிப்பதாகவும், நடுவில் உள்ள சில படிகள் ரஜோ குணத்தை குறிப்பதாகவும், மேல் வரிசையிலுள்ள படிகள் சத்துவ குணத்தை குறிப்பதாகவும் கொள்ளலாம். வேதாந்த விளக்கம். வேதாந்தங்கள் நமது உடலை நவத்துவாரபுரி, ஒன்பது வாயில்கள் கொண்ட ஊர் என்று அழைக்கும். ஆம், இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், இரண்டு மூக்கு துவாரங்கள், ஒரு வாய், மல துவாரம், ஜல துவாரம் என மொத்தம் ஒன்பது வாயில்கள் நம் உடலுக்கு இருக்கின்றன. மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து அதில் மாதவன் என்பதோர் தெய்வம் நாட்டி என்று பெரியாழ்வார் பாடியபடி ஒன்பது வாயில் கொண்டு இந்த உடலை இறைவன் வசிக்கும் கோயிலாக கருதி நமக்குள் உறைந்திருக்கும் இறைவனை வழிபட வேண்டும் என்று உணர்த்தவே ஒன்பது படிக்கட்டுகளில் கொலு வைப்பதாக வேதாந்திகள் கூறுவர். கொலு என்பதற்கு சாநித்தியம் என்ற பொருளும் உண்டு. ஒன்பது படிக்கட்டுகளில் உள்ள பொம்மைகளில் சாநித்தியத்தோடு இருக்கும் இறைவன் ஒன்பது வாயில்கள் கொண்ட நம் உடலிலும் அதே சாநித்தியத்தோடு உரைகிறார் என்பது தாத்பரியம். ஆனால் நமக்குள் இறைவன் இருப்பதை நம் எல்லோராலும் உடனடியாக அறிய முடிவதில்லை. அதை படிப்படியாகத் தானே அறிய முடியும். அதனால்தான் ஒரு மனிதனின் ஆன்மீக முன்னேற்றத்தை குறிக்கும் விதமாக ஒன்பது படிக்கட்டுகள் வைக்கப்படுகின்றன.
தொடக்கத்தில் நாம் எல்லோரும் ஓர் அறிவுள்ள புல், செடி, கொடிகளாக அறிவு விரிவடையாத நிலையில் இருந்தோம். அதைக் குறிப்பதற்காகச் செடி, கொடிகள், தாவரங்கள், பூங்காக்கள், விவசாய நிலங்கள் ஆகியவை கீழே முதல் படியில் வைக்கப்படுகின்றன. இறைவனின் அருளால் சற்றே அறிவு வளர்ச்சி பெற்று ஈரறிவு உள்ள பிராணிகளாகிய நத்தை, சங்கு முதலியவைகளாக அடுத்து பிறக்கிறோம். அதைக் குறிக்கவே சங்கு, நத்தை முதலியவற்றின் பொம்மைகள் இரண்டாம் படியில் வைக்கப்படுகின்றன. மேலும் இறைவனின் அருள் கிட்டவே மேலும் அறிவு வளரப் பெற்று மூன்று அறிவு கொண்ட எறும்பாக நாம் பிறக்கிறோம். அதைக் குறிக்கவே எறும்பு உள்ளிட்ட ஊர்ந்து செல்லும் பிராணிகளின் பொம்மைகள் மூன்றாம் படியில் வைக்கப்படுகின்றன. இறைவன் தனது அருட்பார்வையை மேலும் நம் மேல் செலுத்தவே நாம் மேலும் அறிவு முன்னேற்றம் அடைந்து நான்கு அறிவு உடைய நண்டு, வண்டு போன்ற உயிரினங்களாக பிறக்கிறோம். அதைக் குறிக்கும் வகையில் நண்டு, வண்டு உள்ளிட்டவற்றின் உருவங்கள் நான்காம் படியில் வைக்கப்படுகின்றன. மேலும் அறிவு விரிவடையவே ஐந்தறிவு உள்ள பறவை, விலங்குகளாக நாம் பிறக்கிறோம். அதைக் குறிக்கும் விதமாக ஆயர்கள் மாடு மேய்ப்பதை சித்தரிக்கும் பொம்மைகள், மூன்று குரங்குகள் அமர்ந்திருக்கை போன்ற பறவை, விலங்குகளின் உருவங்கள் ஐந்தாம் படியில் வைக்கப்படுகின்றன. அதன்பின் இறையருளால் கிடைத்தற்கரிய மனிதப் பிறவியை நாம் எய்தினோம் என்று உணர்த்தவே ஆறாம் படியில் காவலாளிகள், மரப்பாச்சி பொம்மைகள், வியாபாரிகள், விவசாயிகள் என மனித வடிவங்கள் வைக்கப்படுகின்றன. மனித பிறவி எடுத்த பின் இவ்வுலக சுகங்களிலே ஈடுபடாமல் இறைவனை நோக்கிய பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று உணர்த்தவே மனித நிலையில் இருந்து இறைபக்தியால் மேல் நிலையை அடைந்த ஆழ்வார்கள், நாயன்மார்கள், ஆச்சாரியர்கள் உள்ளிட்டவர்களின் வடிவங்கள் அவரவர் வழக்கப்படி ஏழாம் படியில் வைக்கப்படுகின்றன. எட்டாம் படியில் இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் இடைப்பட்ட நிலையிலுள்ள தேவர்கள், நவக்கிரக தேவதைகள், அஷ்டதிக்பாலகர்கள் உள்ளிட்டவர்களின் பொம்மைகள் வைக்கப்படுகின்றன. தேவலோக சுகங்களில் உள்ள ஆசையை கடந்தால்தான் அதற்கும் மேல் படியில் உள்ள இறைவனை நாம் அடைய முடியும் என்பதை உணர்த்தவே இப்படிக்கட்டு இறைவனுக்கும் மனிதனுக்கும் நடுவே வைக்கப்பட்டுள்ளது. மேல் படியான ஒன்பதாம் படியில் இறைவன் இறைவியின் உருவங்கள் வைக்கப்படுகின்றன. ஓரறிவு கொண்ட புழுவாகவும் செடி கொடியாகவும் பிறந்து அதன்பின் ஊர்வன பரப்பன என பல்வேறு பிறவிகள் எடுத்து அதன்பின் மனிதப் பிறவி பெற்று இறைவனின் அருளால் நிறைவாக இறைவனை அடைகிறோம் என்பதை இந்த ஒன்பதாம் படி உணர்த்துகிறது. ஒன்பது வாயில் கொண்ட உடலில் வசிக்கும் ஜீவாத்மாவாகிய நமக்கு உயிராக பரமாத்மா இருக்கிறார் என்று நாம் அந்நிலையில் உணர்கிறோம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம் முதலிய அனைத்தும் இறைவனால் தாங்கப்பட்டு, இறைவனால் இயக்கப்பட்டு, இறைவனை விட்டு தனித்திருக்க முடியாதவைகளாய் இருப்பது போல் ஜீவாத்மாக்களும் இறைவனாலேயே தாங்கப்பட்டு, இறைவனாலேயே இயக்கப்பட்டு, இறைவனை விட்டு தனித்திருக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள் என்னும் ஞானம் ஏற்படும்.
வைகுண்டத்தை அடைவிக்கும் படிக்கட்டுகள். புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் திருமலையப்பனின் மணியின் அம்சமாக அவதரித்து வேதாந்த தேசிகன் பரமபத சோபானம் என்னும் நூலில் முக்தியடையும் ஒவ்வொரு ஜீவாத்மாவும். ஒன்று விவேகம் உலகிலுள்ள அறிவுள்ள அறிவற்ற பொருட்களை பகுத்து அறியும் ஆற்றல். இரண்டு நிர்வேதம் இறைவனை அடையாமல் இவ்வளவு காலம் கழித்து விட்டோமே என்ற வருத்தம். மூன்று விரக்தி உலகியல் இன்பங்களில் நாட்டம் கொள்ளாது இருத்தல். நான்கு பீதி பிறவிப் பிணியைக் கண்டு அஞ்சுதல். ஐந்து பிரசாதஹேது இறைவனை சரணடைதல். ஆறு உத்கிரமணம் தலையில் உள்ள நாடியின் வழியாக உடலை விட்டு புறப்படுதல். ஏழு அர்ச்சிராதி மார்க்கம் வைகுண்டத்தை நோக்கிய பயணம். எட்டு திவ்யதேச பிராப்தி வைகுண்டத்தை அடைதல். ஒன்பது பராப்தி இறைவனை தரிசித்து இன்புறுதல் ஆகிய ஒன்பது படிகளைக் கடந்து இறைவனை அடைவதாக கூறுகிறார். அந்த ஒன்பது படிகளை நவராத்திரி கொலுவின் ஒன்பது படிக்கட்டுகள் குறிப்பதாகவும் கொள்ளலாம். தேவி ஆதிபராசக்தி இப்போ உலகம் முழுவதிலும் அருளாட்சி செய்கிறாள். யாதுமாகி நின்றாய் காளி என்று தேவியே இந்த உலகமாக இருக்கிறாள் என்கிறார் பாரதியார். புல், பூண்டு, புழு, மரம், பசு, புலி, மனிதர் என்று எல்லாவித உயிர்களுமாக விளங்குகிறாள் பராசக்தி. ஆகஸ்ட் அனைத்து உயிர்களிலும் பொருள்களிலும் அவளை காண வேண்டும் என்பதே கொலு வைப்பதன் நோக்கம். இதனால்தான் கொலுவிற்கு சிவை ஜோடிப்பு என்றும் பெயருண்டு. சிவை என்றால் சக்தி. சக்தியின் வடிவே பொம்மை அலங்காரமாகச் செய்யப்படுகிறது. எனவே கொலு வைத்தால் மட்டும் போதாது, எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல கருதும் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மொத்தத்தில் இந்த பண்டிகை முழுக்க முழுக்க பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பண்டிகை. மாலை வேளையானதும் முருகன், கிருஷ்ணன், ராமன், கணபதி, ராதை, அம்மன் போன்ற வேஷங்களுடன் குழந்தைகளை கொலுவுக்கு அழைத்துச் செல்வார்கள். அந்த தெய்வங்களே இவர்களின் உருவில் தங்கள் வீட்டுக்கு வருவதாக எண்ணி மகிழ்வார்கள். வாழ்க்கையின் தத்துவத்தை படிப்படியாக விளக்கும் நவராத்திரி கொலு பொம்மைகளை வைத்து வழிபட்டு நவகிரக நாயகியின் அருளை பெறுவோம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.